இந்த அமர்நீதி நாயனார் ஒரு நியாயமான வழியில் நேர்மையான முறையில் வணிகத்தை சிறப்பாக செய்து வந்தவர். அந்த பட்டாடைகள், பல வகையான ஆடைகளை எல்லாம் வாணிபம் செய்து அதன் மூலமாக ஏராளமாக பொருள் ஏற்றியவர். நம்ம கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னா நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்? கந்தை வேற, கந்தல் வேற. கந்தல் தான் கிழிசல் துணி. இது வந்து கந்தைனா இந்த சிவனடியார்கள், அதாவது எல்லாவற்றையும் துறவரம் புரிந்து இருந்தால் கூட உன்னுடைய உடையை நீ சுத்தமாக துவைத்து கட்ட வேண்டுங்கிறதான் கந்தையானாலும் கசக்கி கட்டுங்கிறது தானே தவிர. அடுத்த நாள் இவர் வந்து கேட்கிறார், சிவனடியார் வந்து கேட்கிறார், மழை வேற பெய்து கொட்டுற மழையில முழுக்க முழுக்க நனைஞ்சிருக்கிறாரு, என்னுடைய உடையெல்லாம் நனைஞ்சிருச்சுது, அதனால் நான் அந்த காய்ந்த கோமணம் கொடுத்தனே அதை எனக்கு கொடு, நான் அதை கட்ட வேண்டும் அப்படிங்கிறார். அப்போ சிவபெருமான் ரொம்ப கோவப்பட்டு, சிவனடியார் வேடத்தில் இருக்கிற சிவபெருமான் வந்து ரொம்ப கோவப்பட்டு என்ன சொல்கிறாருன்னா, நீ என்னுடைய கோவணத்தை திருடுவதற்காகத்தான் இத்தனை நாளாக இப்படி ஒரு சிறப்பான கோவணம் உனக்கு கிடைக்கணும், இதை திருடுறதுக்காகத்தான் இத்தனை நாளாக எல்லாருக்கும் துணி கொடுப்பது போல உடைகள் கொடுப்பது போல ஏமாற்றி கொண்டிருந்தாயா அப்படியெல்லாம் ரொம்ப சத்தம் போட்டார். சிவனடியார்கள் பால் நான் உண்மையான அன்பு கொண்டு நான் இவ்வளவு நாளும் வாழ்ந்தேன் என்றால் இந்த கோமணத்துக்கு சமமாக எங்கள் குடும்பத்தாரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப சிவபெருமான் அருளுக்கு சமமாக இந்த உலகத்துல ஒண்ணு இருக்குதுன்னா சிவனடியார்கள் பால் கொண்ட அன்பு. அந்த அன்பு உள்ளவர்கள் தான் சிவன் அருளுக்கு சமமாக வர வேண்டும். இறைதேடி ஊடக அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த நாயனார்கள் வரிசையில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது அமர்நீதி நாயனார். சோழ நாட்டில் பழையறைங்கிறது ஒரு பழமையான நகரம். அந்த நகரத்தில் வணிகர்கள் குலத்தில் பிறந்தவர் தான் அமர்நீதி நாயனார். இந்த அமர்நீதி நாயனார் ஒரு நியாயமான வழியில் நேர்மையான முறையில் வணிகத்தை சிறப்பாக செய்து வந்தவர். அந்த பட்டாடைகள், பல வகையான ஆடைகளை எல்லாம் வாணிபம் செய்து அதன் மூலமாக ஏராளமாக பொருள் ஏற்றியவர். ஏ சேர்த்த பொருளை எல்லாமே சிவபெருமான் அடியார்களுக்கு உணவு படைப்பதிலும் அவர்களுக்கு தேவையானதை வழங்குவதிலும், குறிப்பாக சிவனடியார்களுக்கு தேவையான அந்த உடைகளை வழங்குறது. அந்த காலத்தில் சிவனடியார்கள் என்ன செய்வாங்கன்னா, கந்தைன்னு ஒரு து கந்தைங்கிறது என்னென்னா, அந்த ஒரு நாலஞ்சு அடுக்கு மாதிரி இருக்கும், ஒரு போர்வை மாதிரி இருக்கும், அதை ஒரு நூலால் கட்டி வச்சுருப்பாங்க. அதைத்தான் மேலுக்கு அவங்க போட்டு வச்சுக்கிடுவாங்க சிவனடியார்கள். அப்புறம் இடுப்பில் அரைஞான் கயிறு மாதிரி ஒரு ஒரு துணியை கட்டிக்கிடுவாங்க, அதுக்குள்ளே ஒரு கோவணம், கீழாடை, அதற்கு பிறகு மேலாடை தான் கந்தை. நம்ம கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னா நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்? கந்தை வேற, கந்தல் வேற. கந்தல் தான் கிழிசல் துணி. இது வந்து கந்தைனா இந்த சிவனடியார்கள், அதாவது எல்லாவற்றையும் துறவரம் புரிந்து இருந்தால் கூட உன்னுடைய உடையை நீ சுத்தமாக துவைத்து கட்ட வேண்டுங்கிறதான் கந்தையானாலும் கசக்கி கட்டுங்கிறது தானே தவிர, அதை மாதிரி எல் முற்றும் துறந்த சிவனடியாராக இருந்தால் கூட நீங்கள் வந்து அந்த துணியை சு உடல் சுத்தமும் தூய் அந்த உடை சுத்தம் முதன்மையானதுங்கிறதுக்கு சொல்கிறதுக்காகத்தான் சொல்லப்பட்டதே தவிர, ஏழையானாலும் அதை அழுக்கு தேய்ச்சி கந்தையான கந்தல் துணியை மேலும் மேலும் கசக்கி கசக்க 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 அது இன்னும் கிழிஞ்சிக்கிட்டு தான் போகும். அதனால் அதன் பொருள் அல்ல. கந்தைங்கிற சிவனடியார்கள் கட்டக்கூடிய ஒரு ஆடை அடுக்கடுக்காக இருக்கும். அதை ஒரு நூலால் கட்டி வச்சுக்கிடுவாங்க. அதுக்கு பிறகு இடுப்பில் அரைஞ்சான் கயிறு மாதிரி ஒரு துணியை கட்டுவாங்க. அப்புறம் கூள்ள கோவணம், இது கீழுடை. இந்த கந்தை ஆடைகளையும் கீழுடைகளையும் எல்லா சிவனடியார்களுக்கும் வழங்குவதே தன்னுடைய ஒரு க கடமைகளில் ஒன்றாக வைத்திருந்தார். அது போக வேற எது கேட்டாலும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்படி அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பழையறைக்கு பக்கத்தில் திருநல்லூருங்கிற ஒரு சிவன் கோயில் ஊர் இருக்குது. அதில் சிவன் கோயில் இருக்குது. அங்கே திருவிழா நடக்குது. அங்கே ஏராளமான சிவனடியார்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வந்துக்கிட்டு இருக்கிற சிவனடியார்களுக்கு திருவமுது படைத்தலும் இந்த கந்தை துணியும் கீழுடைகளும் வழங்குறது அங்கே இருந்துட்டு அந்த திருநல்லூரில் இருந்துட்டும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். இப்போ இவருக்கு இவருக்கு ஒரு ஆட்கொள்ள வேண்டிய ஒரு நே தருணம் வந்த உடனே அந்த சிவபெருமான் வருகிறார். அவர் சிவவேடம் தடித்திருக்கிறார். அவர் வந்து கந்தை துணி போடலை, வெறும் ஒரு கோவணம் மட்டும்தான் அணிந்திருக்கிறார். கையில் ஒரு கோல் வச்சிருக்கிறார். அந்த கோவ கோல்லையும் ஒரு ரெண்டு கோவணத்தை தான் கட்டி வச்சிருக்கார். கட்டி வச்சுட்டு வந்துடு வந்த உடனே இந்த திருமணத்துக்கு வந்த உடனே நீங்கள் அமுது செய்ய வேண்டும், உணவு அருந்தி விட்டு செல்ல வேண்டும் அப்படின்ட்டு அமர்நீதி நாயனார் அவர்கிட்ட வேண்டி கேட்டுக்கொள்கிறார். சிவபெருமானும் அவர் வந்துட்டு நான் குளித்து விட்டு வந்திருக்கிறேன், ஒரு நீங்கள் அது வரைக்கும் இந்த கோமணத்தை நீங்கள் பத்திரமாக பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இது சிறப்பான ஒரு கோ கோமணம், தனியாக ஒரு சாதாரணமான துணியாக நினைத்து விடாதீர்கள், இதை பத்திரமா வச்சுக்கிடுங்க. இப்போ அதுக்கு இடையில மழை பெய்தால் கூட மழை பெய்கிற மாதிரி இருக்கிறது. எனக்கு உலர்ந்த கோவணம் வேணும், நான் இதை போயிட்டு இருக்கும்போது என் கையில் இருக்கிற கோவணம் வேணும், நான் அணிந்திருக்கிறது அது நனைஞ்சு போயிடும், அதனால் மழை வர்றது பொருள் இருக்கிறனால இதை பாதுகாப்பாக உலர்ந்த இடத்துல வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் ஒரு இடத்துல பாதுகாப்பாக வச்சுருவார். இவர் ஏற்கனவே அவருடைய அறை முழுவதும் அந்த கந்தை துணிகளுக்கும் சிவ சிவனடியார்களுக்கு கொடுக்க வேண்டிய உள்ளுடை கோவணம் எல்லாத்தையும் தனியாக அடுக்கி வச்சிருக்காரு. அது கூட வைக்காமல் இதை தனியாக வைக்க வேண்டும் அப்படின்ட்டு இதை தனியாக வைத்திருக்கிறார். அப்படி வச்சிரு வச்சு வச்சுக்கிட்டு இருக்கார். இப்படி வச்சுக்கிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் இவர் வந்து கேட்குறார், சிவனடியார் வந்து கேட்குறார், மழை வேற பெய்யுது, கொட்டுற மழையில் முழுக்க முழுக்க நனைஞ்சிருக்கிறாரு, என்னுடைய உடையெல்லாம் நனைஞ்சிருச்சுது, அதனால் நான் அந்த காய்ந்த கோமணம் கொடுத்தனே அதை எனக்கு கொடு, நான் அதை கெட்ட வேண்டும் அப்படிங்கிறார். அமர்நீதி நாயனார் அமர சொல்லிவிட்டு நீ கோமணத்தை கட்டிட்டு அமுது உண்டு விட்டு சாப்பிட்டு விட்டு போகணுன்ட்டு வேண்டி கேட்டுக்கொண்டு உட்கார வச்சுட்டு அந்த திருக்கோமணத்தை தேடுகிறார் தேடுகிறார், அது கிடைக்கவே இல்லை. சிவன் தான் அதை ஏற்கனவே மறைய செய்து விட்டார். எல்லா இடங்கள்லையும் தேடி பார்க்கிறார், கிடைக்கல. அப்போ திருப்பியும் அந்த சிவனடியார்கிட்டே வந்து சிவபெருமானுக்கிட்டே வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி அந்த பாதுகாப்பாக தான் வச்சுருந்தேன், அது தனியாக வேறு வச்சுருந்தேன், ஆனாலும் அது எங்கேயோ காணாமல் போய்விட்டது, என்ன இருக்குது எனக்கு தெரியலை அப்படின்ட்டு வணங்கி சொல்லி, இதுக்கு பதிலாக நான் வேறு கோமணம் கொடுக்குறேன், கந்தை துணிகள் கொடுக்குறேன், எது வேணாலும் கொடுக்குறேன். அப்போ சிவபெருமான் ரொம்ப கோவப்பட்டு, சிவனடியார் வேடத்தில் இருக்கிற சிவபெருமான் வந்து ரொம்ப கோவப்பட்டு என்ன சொல்கிறாருன்னா, நீ என்னுடைய கோவணத்தை திருடுவதற்காகத்தான் இத்தனை நாளாக இப்படி ஒரு சிறப்பான கோவணம் உனக்கு கிடைக்கணும், இதை திருடுறதுக்காகத்தான் இத்தனை நாளாக எல்லாருக்கும் துணி கொடுப்பது போல உடைகள் கொடுப்பது போல ஏமாற்றி கொண்டிருந்தாயா அப்படியெல்லாம் ரொம்ப சத்தம் போட்டார். ஐயா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உண்மையிலே நீங்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு எவ்வளோ பட்டாடை வேணும்னாலும் எடுக்கிறீங்க, கோவணம் வேணாலும் இருக்குது, கந்தை இருக்கிறது, எல்லாம் இருக்குது, எது வேணாலும் எவ்வளோ வேணாலும் நான் தரத்தேன். ஆனாலும் நான் செய்தது மிகப்பெரிய தவறு, செய்யக்கூடாத தவறை தான் நான் செஞ்சுட்டேன், இதை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும்னோடனே சிவபெருமான் எனக்கு வேறு வழி இல்லை, சரி என்ன செய்யறது, அவர் ஒரு கோல் வச்சிருந்தார் இல்லையா, அந்த கோலில் கட்டியிருந்த அந்த கோமணத்தை எடுத்து இந்த கோமணத்தின் எடைக்கு நிகராக கோமணத்தை எனக்கு ஒன்று கொடுத்துரு அப்படின்னோடனே இவரும் நிறைய கோமணத்தை வச்சு பார்க்குறாரு, அது நிற்க மாட்டேங்குது. துலாக்கோலில் வச்சு ஒரு பக்கத்தில் அந்த சிவபெருமான் சிவவேடத்தில் இருந்த அந்த சிவபெருமான் கொடுத்த கோமணத்தை வச்சுட்டு இந்த இடத்துல நிறையா கோமணத்தை வச்சு பார்க்குறாரு, அது முடியலை. அப்போ திருப்பி கேட்குறாரு, எங்கிட்ட இருந்த கோமணம் எல்லாம் முடிஞ்சு போச்சுது, நான் மா கந்தை துணிகளை வைக்கலாமா, எதை வேணாலும் வை, இந்த எடைக்கு நீ எதை கொடுத்தாலும் சரிதான். உடனே அந்த கந்தை துணிகளை வைக்கிறார். அதுக்கு பிறகு சிவபெருமான் அறவே பட்டாடைகள் வைக்கிறார், நவமணிகள் வைக்கிறார், எல்லா சொத்துக்களையும் வச்சுட்டார், இருக்கிறது எல்லாத்தையுமே கொண்டு வந்து வச்சுட்டாரு. அப்பமும் அந்த அந்த சிவபெருமான் வச்சிருந்த அந்த கோமணத்தின் எடை கூடிக்கொண்டே தான் போகிறது. அந்த தட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே தான் போய்கிட்டு இருக்குது. பொருள் வைக்க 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 அந்த பொருள் இருக்க தட்டு மேலே தான் போயிட்டு இருக்குது, இந்த கோமணம் வச்ச தட்டு கீழே போய்கொண்டே இருக்கிறது. இப்போ அமர்நீதி நாயனாருக்கு இப்போ என்ன செய்கிறதுன்னே தெரியலை. ஒன்றே ஒன்று, அப்போ சிவனடியார் வச்ச அந்த கோமணத்துக்குன்னா அதற்கு அதற்கு சமமாக எவ்வளவு பொன் வச்சாலும் பொருள் வச்சாலும் அது சமம் ஆகவே ஆகாது. அதற்கு சமமாக நம்மக்கிட்ட வைக்கிறது என்னன்னா, நாம் சிவத்தொண்டு புரிந்து கொண்டிருக்கிறோம், சிவனடியார்கள் பால் அன்போடு இருக்கிறோம், நாமும் நம்ம குல குடும்பமும் அதற்கு அந்த சிவன் அடியார்களின் அருளுக்கு சமமாக இருப்போம், நிச்சயமாக இருப்போம்னு சொல்லிட்டு அவர் சிவனடியார்களை வணங்கி, நாங்களும் நான் என்னை என்கிட்ட கடைசியாக இருக்கிறது நான், என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தை பையன், மூன்று பேரும் சிவனடியார்கள் பார்த்து தீராத அன்பு கொண்டிருக்கிறோம். அப்போ எங்களது உடை நிச்சயமாக எங்களது உடல் நாங்கள் மூணு பேரும் ஏறி நின்னோம்னா நிச்சயமாக அந்த கோமணத்துக்கு சமமாக இருக்கும், உறுதியாக நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா எங்கள் சிவனடியார்கள் கொண்ட எங்கள் நாங்கள் கொண்ட அன்பு வந்து அவ்வளவு தூரம் உண்மையானது, உறுதியானது அப்படின்னோடனே சிவபெருமானும் சரி அதைத்தான் செஞ்சு பாருங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க மூன்று பேரும் அவர் சொல்கிறார், சிவனடியார்கள் பால் நான் உண்மையான அன்பு கொண்டு நான் இவ்வளவு நாளும் வாழ்ந்தேன் என்றால் இந்த கோமணத்துக்கு சமமாக எங்கள் குடும்பத்தாரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி நிற்கிறாரு. சரியாக சமமாக வந்து விடுகிறது. அப்போ தான் உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்குறாங்க சிவபெருமானின் அருள். சிவபெருமான் அப்போ அவரே சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்த உடனே வந்தவங்க எல்லாருக்கும், சுற்றியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சிவபெருமான் தான் தெரியுது. அப்போ சிவபெருமான் அருளுக்கு சமமாக இந்த உலகத்தில் ஒன்று இருக்குதுன்னா சிவனடியார்கள் பால் கொண்ட அன்பு. அந்த அன்பு உள்ளவர்கள் தான் சிவன் அருளுக்கு சமமாக வர வேண்டும். இறைவன் அருளுக்கு சமமாக வரணும்னா இறைவனோட அடியார்கள் பால் அன்பு கொண்டு வாழ்ந்தவர்களால் தான் முடியும். அப்படி ஒரு ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது உலகத்திற்கும் தெரிகிறது. மக்கள் எல்லோரும் இவரை போற்றி படுகிறார்கள். நம்மளும் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கொண்ட கொள்கையில் உறுதியோடு இருக்கிறது மட்டுமல்லாமல் அந்த அதற்கு அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும். நம்ம இவ்வளவு சிவனடியார்கள் இருந்திருக்கிறாங்க, நம்ம முன்னோர்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள், கடவுள் நேராகவே இந்த காட்சியளிக்கிறார், இது கடவுள் தமிழில் தான் பேசியிருக்கிறாரு, தமிழ் மொழிக்கு இந்த ஆற்றல் இருக்கிறது, பெருமை இருக்கிறது, தமிழ் இனத்திற்கும் நாட்டிற்கும் இந்த பெருமை இருக்குதுங்கிறது வெறும் வாய் வார்த்தையால் இல்லை, நாமும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். பலரும் போற்றி புகழ வேண்டிய ஒரு வாழ்க்கைக்கு வாழ வேண்டும். நேர்மையான நிலையான வாழ்க்கைக்கு வாழணும். செல்வம் இருக்கும், செல்வம் இல்லாமல் போகும். இதை இது மாதிரி பல சிக்கலான நிற்க நேரங்கள்லாம் பார்த்திங்கன்னா அது போயிடும். இளையான்குடி மாறநாயனாருக்கெல்லாம் ஏழ்மையிலும் ஏழ்மையாகிட்டார். அவ்வளோ எவ்வளவுக்கு எவ்வளோ செல்வச் செழிப்போடு இருந்தாரோ அதை விட ஏழ்மைக்கு ஏழ்மையாக போய்விட்டார். அப்பமும் கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருந்தார். இப்போ தன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் வச்ச பிறகும் கொள்கையில் உறுதியாக இருந்தார். அந்த கொள்கை உறுதியும் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பலரும் போற்றக்கூடிய ஒரு வாழ்க்கை கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிற அந்த வாழ்க்கை வாழ்றதையும் அந்த வாழ்க்கை வாழ்றதை வச்சு தான் நானும் தமிழன், என்னுடைய மொழியில் கடவுள் பேசியிருக்கிறார், என்ன நாட்டில் வந்து செயல்பட்டு இருக்கிறார், கடவுள் கலிகாலத்திலே மக்களுக்கு காட்சி கொடுக்கிறார் தான் நாம் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இந்த எண்ணத்தை உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தீர்கள் என்றால் ஒரு இளைய சமுதாயமே ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழும் பொழுது நமது தமிழ்நாட்டின் வருங்காலம் சிறப்பாக அமையும். தமிழ்நாடின் வருங்காலம் சிறப்பாக இருந்துச்சுன்னா இந்தியாவும் ப வளங்களில் பெருகும். இந்தியாவும் தமிழ்நாடும் ஒன்று சேர்ந்துச்சுன்னா உலகத்திலேயே செ செழிப்பும் கருத்தோட்டமும் நல்ல சிந்தனைகளையும் நம்மளால் பரப்ப முடியும். அது எல்லாத்துக்குமே கருத்து எங்கே இருக்குதுன்னா நாம் வாழக்கூடிய வாழ்வு. சிவபெருமானின் அருளுக்கு சமமாக ஒருத்தர் ஒரு குடும்பத்தார் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால், அதுவும் கலிகாலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால், ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்திருக்கிறார் என்றால், நாமும் அப்படி ஒரு சிறப்பான வாழ்வை வாழ்வோம், உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக அமைவோம். இந்த கருத்துக்களை புரிந்து கொண்டால் நாம் இந்த அமர்நீதி நாயனார் வாழ்க்கையிலிருந்து சில பாடங்களை கற்றுக்கொண்டோம் என்பது பொருளாகும். இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.